First day of the auction வந்து ஆஸ் யூஷுவல் காமெடி தான். ஆர்சிபி எந்தெந்த பிளேயர்ஸ் எல்லாம் எடுக்கணுமோ அவங்களெல்லாம் கை கழுவி விட்டுட்டாங்க.
விட்டா.
யார் யாரெல்லாம் தேவையில்லாத பிளேயர்ஸோ அகைன் அவங்களுக்கு மோது மோதுன்னு மோதி பணத்தை செலவு பண்ணாங்க. ஸோ பேக்கப்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க. சி அதாவது நிறைய ஒர்க் பண்ணி தான் இந்த வாட்டி டீம் எடுத்திருக்காங்க. பட் கோலி இன்கேஸ் கேப்டன்ஷிப் கொடுத்து வேணான்னு சொன்னா ஜிதேஷ் சர்மா தான் ஆர்சிபியை லீட் பண்ண போறாரு.
ஓ, இது பெரிய சர்ப்ரைஸா இருக்கும் ஆர்சிபியை பொறுத்தவரை. அதாவது ஆர்சிபி ஃபேன்ஸ் ஆர்சி
மத்தவங்களுக்கு சர்ப்ரைஸாக மத்தவங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கும் ஈஸ்வர், பட் நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான்.
வில் ஜாக்கை ஏன் நீங்க விட்டீங்க, ஏன் ரீடைன் பண்ணல, எடுக்கவும் இல்லை? இது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு
கேள்வியே இல்லை, அது ஒரு முட்டாள்தனம். இன்னொரு பியூட்டிஃபுல் பிக், மும்பை பண்ண தப்பு, டிம் டேவிடை விட்டுறக்கூடாது. அந்த லாஸ்ட் ஃபைவ் ஓவர்ஸ் ஃபினிஷிங்க்கு டிம் டேவிட்டோட பவர் ஹிட்டிங் வந்து அந்த பொட்டி சின்னசாமி கிரவுண்ட் இருக்கு பாருங்க, சின்னசாமி ஸ்டேடியம் இருக்கு பாருங்க, அதுல டிம் டேவிட் தனியா தெரிய போறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டை பியூட்டிஃபுல்லாக செட் பண்ணியிருக்காங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர். Will Jacks போனது ஒரு பெரிய இழப்பு தான், பட் கிடைச்சிருக்கிறது சால்ட்டு. ஜாக்கு போனாலும் உப்பு வந்துடுச்சு உள்ள. குணால் பாண்டியா ஒரு ஸ்பின்னர் கிடைச்சிட்டாங்க, ஸ்வப்னில் சிங் ஒரு left arm spinner along with Mohit Rathee. Krunal Pandya proved, Suyash Sharma proved, மற்ற ரெண்டு ஸ்பின்னர்ஸும் வந்து புவனேஷ்குமார் அண்ட் ஹேசல்வுட் நியூ பால்ல அவங்களுக்கு வந்து லைக் டு லைக் ஒரு பேக்கப் வந்து பாத்தீங்கன்னா நுவன் துசேரா, அதோட கூட Ngidi, Yash Dayal left arm fast bowlers, ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இருக்காங்க.
sir.
மூணு பேருமே மூவ் பண்ணக்கூடிய bowlers, Yash Dayal, Josh Hazlewood and Bhuvneshkumar.
Bhubaneswar Kumar. Cricket only ரசிகர்களுக்கு வணக்கம். பரபரப்பா எதிர்பார்க்கப்பட்ட ஐபிஎல் ஆக்ஷன், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான மெகா ஆக்ஷன் வந்து முடிஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நம்மள்கிட்ட பேசுறதுக்காக cricket commentator and expert Sriram sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ஈஸ்வர், நல்லா இருக்கேன், ஆல் குட். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் sir. Royal Challengers Bangalore R C B எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க, எப்போ இவங்க கப்படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அந்த டீம் மேனேஜ்மெண்ட்டுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம்
டிகே வேற மென்டலாக போயிருக்காரு.
ம்
ஸோ ஓவராலாக இவங்க வந்து ஒரு மூணு பிளேயரை வந்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க.
ம்
சிராஜையும் விட்டுருக்காங்க.
ம்
எதிர்பார்க்காத சில பிளேயர்ஸ்க்கு வந்து நிறையா காசு கொடுத்தும் எடுத்திருக்காங்க.
ம்
அதுவும் நிறையா பேசப்பட்டுட்டு இருக்கு.
ம்
ஸோ ஓவராலாக இவங்க ரீட்டைன் பண்ண பிளேயரையும் பார்த்துங்க, அண்ட் then இவங்க வந்து பிக் பண்ண பிளேயர்ஸும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எந்த அளவுக்கு இவங்களுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
First day of the auction வந்து ஆஸ் யூஷுவல் காமெடி தான். ஆர்சிபி எந்தெந்த பிளேயர்ஸ் எல்லாம் எடுக்கணுமோ அவங்களெல்லாம் கை கழுவி விட்டுட்டாங்க.
விட்டா
யார் யாரெல்லாம் தேவையில்லாத பிளேயர்ஸோ அகைன் அவங்களுக்கு மோது மோதுன்னு மோதி பணத்தை செலவு பண்ணாங்க. But second day of the auction வந்து பண்ண தப்பை ரெக்டிஃபை பண்ணி அழகாக பிளேயர்ஸ் பிக் பண்ணாங்க. எனக்கு பிடிச்ச பிக் பார்த்தீங்கன்னா Krunal Pandya, five point seven five crores, left arm spinner. Last year வந்து அவங்க வச்சிருந்த போலர்ஸ் யார்? Lockie Ferguson, Alzarri Joseph, Tom Curran. அவங்கெல்லாம் வந்து பேஸ் ப்ரைஸில் எடுத்தாங்க. ரொம்ப புத்திசாலின்னு நினச்சின்னு எடுத்தாங்க அந்த சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து poor performance, but second half they bounce back. நடந்து முடிஞ்சதை பற்றி பேச வேணாம். இந்த வாட்டி பிக் பார்த்தீங்கன்னா அந்த மோகித் ரத்தி லெகி பேஸ் ப்ரைஸ் முப்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க பாருங்க. One of the best upcoming young leg spinners in இந்தியான்னு அவரை சொல்லலாம். அண்ட் ஸ்வப்னில் சிங் வந்து ஆர்டிஎம் யூஸ் பண்ணி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு எடுத்தாங்க. இன்னொரு பியூட்டிஃபுல் பிக், மும்பை பண்ண தப்பு டிம் டேவிடை விட்டுறக்கூடாது. டிம் டேவிட்டை எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா இன்டிஃபரண்ட் ஃபார்ம் இன்டிஃபரண்ட் ஃபார்ம் சொல்றாங்க. பட் அந்த லாஸ்ட் ஃபைவ் ஓவர்ஸ் ஃபினிஷிங்க்கு டிம் டேவிட்டோட பவர் ஹிட்டிங் வந்து அந்த பொட்டி சின்னசாமி கிரவுண்ட் இருக்கு பாருங்க, சின்னசாமி ஸ்டேடியம் இருக்கு பாருங்க, அதுல டிம் டேவிட் தனியா தெரிய போறாரு.
ஏன்னா ஆல்ரெடி டிம் டேவிட் மாதிரி பிளேயர்ஸை விட மாட்டாங்க, ஹார்ட் ஹிட்டர் அதெல்லாமே ஓகே தான். பட் லாஸ்ட் இயர் மும்பை எதிர்பார்த்த அந்த ரிசல்ட்டை அவரால் கொடுக்க முடியல.
ம்
ஸோ அதனால தானே மும்பையே அவரை வந்து வெளில விட்டுருக்காங்க. மும்பை வந்து ஒரு பிளேயரை வெளில விடுறாங்க, அவங்களும் ஃபைவ் டைம் சாம்பியன்ஸ், அவங்க வெளில விடுறாங்க அப்படின்னா அந்த பெர்ஃபார்மன்ஸ் தானே அவங்கள வெளில விட வச்சிருக்கு.
கண்டிப்பா லாஸ்ட் வருஷம் டிம் டேவிட் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு மும்பைக்கு பண்ணல. ஸோ அந்த மேனேஜ்மெண்ட் அவர் வேற ட்ரஸ்ட் வைக்கல, அதனால இந்த வாட்டி ஓப்பன் ஆப்ஷன்ஸ்ல அமிச்சிட்டாங்க. பட் டிம் ஒரு பிளேயர் வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் நம்பர்ஸை மட்டும் பார்க்கக்கூடாது, அவரோட யூட்டிலிட்டி டீமுக்கு வந்து அவர் ஆடுற பொசிஷன் வந்து ஒரு நம்பர் சிக்ஸ்ல வரும்போது எவ்வளோ டஃப்பான சுச்சுவேஷன், ஆட போகிறதே பதினெட்டு இருபது பால், அந்த இருபது பால்ல என்ன இம்பாக்ட் பண்ண போறாரு அதுதானே முக்கியம். அதனால தான் நான் சொல்றேன் டிம் டேவிடோட பிக் ஒரு பிரில்லியன்ட் பிக்குன்னு சொல்றேன் ஆர்சிபிக்கு. ஏன்னா அந்த எக்ஸ்ப்ளோசிவ்னஸை தான் அவங்க லாஸ்ட் இயர் மிஸ் பண்ணாங்க. அண்ட் அதே மாதிரி Liam Livingstone
ah
eight point seven five மேக்ஸ்வெல்ல விட்டாங்க, இவரை பிடிச்சிட்டாங்க டே ஒன் ஆஃப் ஆக்ஷன். இப்போ அவங்களோட பேட்டிங் லைனப்பை சும்மா அப்படி போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பனர்ஸ் விராட் கோலி அண்ட் அவரோட ஃபில் சால்ட் என்ன எக்ஸ்ப்ளோசிவா இருக்கும் பாருங்க.
விராட் கோலி கேகேஆருக்கு லாஸ்ட் இயர் ஓப்பன் பண்ணாரு.
நம்பர் நம்பர் த்ரீ வந்து நீங்க இந்த பொசிஷன்ல யாரை தெரியுமா நீங்க உள்ள போடலாம்?
ரஜத் பட்டிதார்
ரஜத் படிதார், பியூட்டிஃபுல், நல்ல point. Number four Liam Livingstone, ஓகேங்களா. நம்பர் ஃபைவ் இன்கேஸ் ஒரு ஃப்ளோட்டர் மாதிரி குணால் பாண்டியாவை அனுப்பலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் எல்எஸ்ஜிக்கெலாம் ரொம்ப பிரில்லியண்டா ஆடி இருக்காரு, பேட்டிங் கேப்டன்ஷியும் பண்ணியிருக்காரு குணால் பாண்டியா.
கேப்டன்சியும் பண்ணியிருக்காரு நினைக்கிறேன்.
ஸோ அவரை ஃப்ளோட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட், அவருக்கு பேக்கப் ஒரு ரொமேரியோ ஷெப்பர்டு, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பெத்தல். என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டை பியூட்டிஃபுல்லாக செட் பண்ணியிருக்காங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர்.
பியூட்டிஃபுல்லா பண்ணிருக்காங்க.
ம்
ஆனா அதுலயும் நிறைய பேர் வந்து கொஸ்டின் பண்ணிட்டே இருக்காங்க, வில் ஜாக்கை ஏன் நீங்க விட்டீங்க, ஏன் ரீடைன் பண்ணல, எடுக்கவும் இல்லை? இது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
கேள்வியே இல்லை, அது ஒரு முட்டாள்தனம். ஏன் வில் ஜாக்ஸை விட்டாங்கன்றது யாருக்குமே புரியவே இல்லை. கேட்டால் ஆஃப் லேட் இன்டிஃபரண்ட் ஃபார்ம்னு சொல்கிறாங்க. பட் will Jacks போனது ஒரு பெரிய இழப்பு தான். பட் கிடச்சிருக்கிறது சால்ட்டு. ஜாக்கு போனாலும் உப்பு வந்துடுச்சு உள்ள.
ஓ
ரீப்ளேஸ்மெண்ட்டு ஜாக்ஸோட பெரிய player. So opening combination set ஆயிடுச்சு. என்ன ஒன்று, will Jacks ஒரு நாலு ஓவர் நாலு ஓவரில் ரெண்டு ஓவர் ஆஃப் ஸ்பின் போடுவார். அது மட்டும் தான் இப்போ miss ஆகும்.
ஏன்னா போன வாட்டி will ஜாக் வந்து ஒன் டவுன் பிளே பண்ணிட்டு இருந்தாரு.
ஒன் டவுன் பிளே பண்ணியிருந்தாரு,
ஸோ பில் சால்ட் வந்து ஓபன் பண்றாரு.
ஓப்பன் பண்றாரு. So Phil Salt eleven point five ஜீரோக்கு ஒரு நல்ல பிக் அவங்களுக்கு. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு பேட்டிங் காம்பினேஷன் செட் ஆயிடுச்சு. எனக்கு இப்போ பயமே தேவதத் படிக்கல நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி எடுக்கணும்ட்டு, அவருக்கு எந்த இடத்துல ஆட வைப்பாங்கன்றது தெரியாது. ஃபர்ஸ்ட்
ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் செட்ல வந்து அன்சோல்டா போனாரு.
கடைசியாக தான் அவரை எடுத்தாங்க.
ஆமா, பேஸ் பிரைஸ்ல தான் எடுத்திருக்காங்க.
அவர் வந்து இப்போ வந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் பிளேயிங் லெவன்ல கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சுயாஷ் சர்மா கேகேஆர்லேருந்து இங்கே வந்திருக்காரு டூ பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ க்ரோஸ்க்கு.
ஆமா, பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக சாகலுக்கு போனாங்க மோ ஆப்ஷன்ல, பட் ஓரளவுக்கு மேலே அவங்க போக முடியல. பட் சுயாஷ் சர்மா ஒரு அப்கமிங் பியூட்டிஃபுல் டேலண்ட்டு. சும்மா அழகாக எவ்வளோ பெரிய லாங் ஹேர் வச்சுன்னு ஒரு அந்த பேண்ட்லாம் போட்டுட்டு பார்க்கறதுக்கு ஸ்டைலிஷாக வந்து போடுவார்.
ரைட்.
எனக்கு அவரை பார்க்கும்போது நம்ம பழைய போலர் நரேந்திர ஹிர்வானி ஒரு ஸ்டைல் எனக்கு தெரியும், அவரோட போலிங் ஸ்டைலில். அவர் ஒரு குட் பிக்கு. குணால் பாண்டியா ஒரு ஸ்பின்னர் கிடைச்சிட்டாங்க. ஸ்வப்னில் சிங் ஒரு left arm spinner along with Mohit Rathee. Krunal Pandya proved, Suyash Sharma proved. மற்ற ரெண்டு ஸ்பின்னர்ஸும் வந்து அந்த அளவுக்கு பெரிய ஒரு வேர்ல்ட் கிளாஸ் டேலண்ட் கிடையாது. பட் ம் ம்
ஏன்னா லாஸ்ட் டைமே பாத்தீங்கன்னா ஆர்சிபியில வந்து கோட்டை விட்ட இடம் அப்படின்னா ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட், அதாவது பவுலிங் டிபார்ட்மெண்ட்ல ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட் தான் ரொம்ப கேள்விக்குறியா இருந்தது.
போலிங் கண்டிப்பாக
ஸோ இந்த வாட்டியும் கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸ் அதே லைனப்ல தான் போயிருக்காங்க.
இதை நீங்க இன்எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லவே முடியாதுங்க. இப்போ வந்து அந்த கிரவுண்டு ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் பேர் மினிமமே பேட்டிங் ஆடினாங்கன்னா எந்த டீமுமே டூ டுவெண்ட்டி அடிப்பாங்க. அது it's it's flat wicket and ரொம்ப பொட்டி கிரவுண்டு.
அதுல கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த வேரியேஷன்ஸ், அந்த தாட் ப்ராசஸ் அதெல்லாம் கொஞ்சம்.
சி குணால் பாண்டியா ஒரு குணால் பாண்டியா ஒரு பேங்க்குங்க. நாலு ஓவர் போட்டால் எந்த கிரவுண்ட்லுமே ஒரு முப்பத்தஞ்சு ரன்னு கொடுப்பாரு. சுயாஷ் சர்மா இந்த மிடில் ஸ்டேஜஸ் ஆஃப் the கேம்ல விக்கெட் எடுக்கக்கூடிய எபிலிட்டிஸ் உள்ள போலர்ஸ்ல சுயாஷ் சர்மா ஒன்று. ஏன்னா அந்த மிடில் ஸ்டேஜஸ்ல தான் ஆர்சிபிக்கு விக்கெட் எடுக்க முடியா விக்கெட் எடுக்கக்கூடிய போலர்ஸ் இல்லாம தவிச்சிட்டு இருந்தாங்க லாஸ்ட் இயர். இப்போ சுயாஷ் சர்மா பாருங்க, ஒரு நாலு ஓவர் போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டர் யாரையா எடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ரொம்ப பெரிய advantage Suyash Sharma. And fast bowling, இதான் ஸ்பின்னர்ஸை பத்தி நம்ம பேசிட்டோம். ஃபாஸ்ட் போலர்ஸை பொறுத்த வரைக்கும் Hazlewood and Bhuvnesh Kumar.
ஹேசல்வுட் இருக்காரு.
Bhuvnesh Kumar at ten point seven five and Ace Hazlewood ஒரு நல்ல பிக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ.
Lungi Ngidi.
நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ். நான் பேசிட்டு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்துக்கு வரேன். Liam Livingstone, sorry, Bhuvnesh Kumar and Hazlewood new பால்ல அவங்களுக்கு வந்து லைக் டு லைக் ஒரு பேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா நுவன் துசேரா, மலிங்கா மாதிரி போடக்கூடிய ஒரு ஸ்லிங்கிங் ஆக்ஷன் உள்ள நியூ பால் போலர்.
ஓ துஷார்.
அவர் முதல்ல ஆடுவாரான்றது தெரியாது. ஸோ அது ஒரு நல்ல போலர். அதோட கூட நிகிடி சவுத் ஆப்பிரிக்காலேருந்து லுங்கி நிகிடி சிஎஸ்கேலேருந்து போனார் ஒன் க்ரோருக்கு. ஸோ பேக்கப்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க. சி அதாவது நிறைய ஒர்க் பண்ணி தான் இந்த வாட்டி டீம் எடுத்திருக்காங்க. பட்
ஏன்னா எஸ் யஷ் தயால் வேற ரீட்டைன் பண்ணியிருக்காங்க sir.
Yash Dayal left arm fast bowlers, ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இருக்காங்க. ரெண்டு மூ மூணு பேருமே மூவ் பண்ணக்கூடிய bowlers Yash Dayal, Josh Hazlewood and Bhuvnesh Kumar மூணு பேருமே மூவ் பண்ணக்கூடிய bowler.
Bhubaneswar Kumar
And Bhuvnesh Kumar in particular அந்த சின்னசாமி ஸ்டேடியம் கிரவுண்ட்ல அவரோட ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் மிஞ்சு போனா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது தான் கொடுப்பாரு. எனக்கு ஒரு ஞாபகம் இருக்காரு, அவர் வந்து இந்த டீமுக்கு ஆடிட்டு இருந்தார்.
அவர் last year பார்த்து
One seventy five Chris Gayle ஒரு மேட்ச் அடிப்பாரு. அதுல four overs for just twenty four runs தான் புவனேஷ்குமார் கொடுத்திருப்பாரு அந்த பர்டிகுலர் கிரவுண்ட்ல. ஸோ which means Bhuvnesh Kumar ஒரு ப்ரூவன் பர்ஃபார்மர் இன் ஐபிஎல். அவரும் ஏசல்வுட்டும் நல்ல பிக்.
இப்போ இந்த இதுல வந்து என்ன தவறு பண்ணியிருக்காங்க, என்ன சரி பண்ணியிருக்கலாம்?
தவறுன்றது பெருசா பின் பாயிண்ட் பண்ண முடியாது. நம்ம தவறை பத்தி பேசிட்டு இருந்தோம்னா ஈஸ்வர், எல்லா டீம்லயுமே நம்ம பல தவறுகள், பல பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கு. ப்ராபப்ளி இவங்க வந்து ஏன் ஒரு ஆஃப் ஸ்பின்னருக்கு போகலன்றது தான் நம்மளோட கேள்விக்குறி. நிறைய டீம்ஸ் யாருமே ஆஃப் ஸ்பின்னர்ஸ்க்கு போவே இல்லை இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்ல. ரெண்டே ரெண்டு ஆஃப் ஸ்பின்னர் தான், if my memory is right, என் மைண்ட்ல வருது அஸ்வினும் வாஷிங்டன் சுந்தரும் தான் ரெண்டு ஆஃப் ஸ்பின்னர். மீதி எல்லாமே more of a mystery spinner, அது leg spinner, left arm spinner, இந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
Leg spinner, left arm spinner
ஏன் நிறைய ஐபிஎல் பிரான்ச்சைசி ஆஃப் ஸ்பின்னர்ஸ் மேல நம்பிக்கை வைக்கலன்றது எனக்கு புரியவே இல்லை. இந்த இடத்துல நான் ஒரு ஆஃப் ஸ்பின்னரை ஸ்லாட் பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் வாஷிங்டன் சுந்தரை கூட இந்த இடத்துல ஸ்லாட் பண்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ். ஏன்னு சொன்னீங்கன்னா பவர் பிளேல போடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு bowler Washington Sundar. First fast bowler ரெண்டு ஓவரில் அடி வாங்கினாங்கன்னா ஒரு ஓவர் டக்குன்னு வாஷிங்டன் சுந்தரை வச்சு you can run through it. So அந்த ஒரு மிஸ் ஆகிற மாதிரி தெரியுது ஒரு ஆஃப் ஸ்பின்னர்.
இது மிஸ் ஆகுது.
மற்றபடி overall it's a decent pick தான். நான் சென்னைக்கு ஆவரேஜ் கொடுத்தேன், இவங்களையும் பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் தான் நான் கொடுப்பேன்.
ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் பிக் தான்.
ஆவரேஜ் பிக் ரெண்டு பேரும்
ரொம்ப டாப் எண்ட்ல பண்ணியிருக்காங்க இல்லை மிடில் பண்ணியிருக்காங்கன்னு இல்லை, ஆவரேஜா பண்ணியிருக்காங்க.
சொல்ல முடியாது. Chennai will go to top four. ஏன் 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 கேட்டிங்கன்னா சென்னையை வந்து வழிநடத்தக்கூடிய கீப்பர் எம்எஸ் தோனி, அவருடைய இன்புட். ஏன்னா அவர் ஒரு ஆளால தனியாக அந்த டீமை இழுத்துட்டு போக முடியும். அதனால தான் அவங்க டாப் ஃபோர் இந்த டீமை வச்சு சொல்றேன். வேறஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேச வேண்டிய ஒரு ஆள் ஆர்சிபிக்கு விட்டுட்டோம், Jitesh Sharma, wicket keeper role and Phil சால்ட்டுக்கு ஏன் பதினோரு கோடி கொடுத்தாங்கன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க.
ஆ ஆமா sir, sorry.
ஜிதேஷ் சர்மாவுக்கு பதினோரு கோடி கொடுத்தது என்ன தெரியுமா காரணம்? எல்லாரும் விராட் கோலி கேப்டன் பண்ணுவாங்கன்னு சொல்றீங்க. I I it might surprise everybody. Jitesh சர்மாவை captainship captain மெட்டீரியலாக அவங்க பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வருஷம் லீட் பண்ணலனா கூட அடுத்த ரெண்டு வருஷத்துல ஜிதேஷ் சர்மா லீட் பண்ணக்கூடிய நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதனால தான் பதினோரு கோடி அவருக்கு போயிருக்காங்க. அண்ட் சரியான hitter of the ball.
And then Jitesh Sharma இந்த வாட்டி நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாதானே அடுத்தடுத்து கண்டினியூ பண்ண முடியும் அவளால.
ஜிதேஷ் சர்மாவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு கிரைட்டீரியாவே கிடையாது Ishwar. Is a proven player. இந்தியாவுக்கு ஆடும்போது ஆஃப் லேட் கொஞ்சம் இன்டிஃபரண்ட் ஃபார்ம்ல இருந்தார். பட் ஜிதேஷ் சர்மா ஒரு விக்கெட் கீப்பராக இருக்கும்போது அவர் வந்து எந்த அளவுக்கு ஃபீல்டர்ஸை ஆங்கிள்ஸ்ல கரெக்டாக வைப்பாருன்றது எல்லாருக்குமே தெரியும். கோலி இன்கேஸ் கேப்டன்ஷிப் கொடுத்து வேணான்னு சொன்னா ஜிதேஷ் சர்மா தான் ஆர்சிபியை லீட் பண்ண போறாரு.
ஓ, இது பெரிய சர்ப்ரைஸா இருக்கும் ஆர்சிபியை பொறுத்த. அதாவது ஆர்சிபி ஃபேன்ஸ் ஆர்சிபி
மத்தவங்களுக்கு சர்ப்ரைஸாக மத்தவங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கும் ஈஸ்வர், பட் நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான் ஜிதேஷ் சர்மா உள்ள டீமுக்குள்ள வரும்போது நான் எதிர்பார்த்தேன்.
ஓ
இந்த இயர் கோலி லீட் பண்ணா கூட நெக்ஸ்ட் இயர் கோலி நான் கேப்டன் பண்ணலனா கூட ஜிதேஷ் சர்மா தான் இந்த டீமை லீட் பண்ண போறாரு ஆர்சிபியை.
ஆர்சிபி வந்து ஆவரேஜ் பிக் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஓகே, நன்றி சார்.